மாவட்டம் முழுவதும் 832 போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் அமைக்கப்பட்டு 0 முதல் 5 வயது வரை உள்ள 97,000 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து விடும் பணியை மாவட்ட நிர்வாகத்தினர் மேற்கொண்டுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே போலியோ நோய் தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆண்டுதோறும் நடைபெறும் போலியோ சொட்டு மருந்து வழங்கும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த போலியோ சொட்டு மருந்து விடும் முகாம் நிகழ்ச்சியை கைத்தறி மற்றும் துறை அமைச்சர் ஆர். காந்தி, மாவட்ட ஆட்சியர் வளர்மதி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்துகளை விட்டு நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக மாவட்டம் முழுவதும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள 832 போலியோ சொட்டு மருந்து விடும் மையங்களின் மூலமாக 0 முதல் 5 வயது வரை உள்ள 97,000 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க மாவட்ட நிர்வாகம் சார்பில் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.